லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியுடைய ஒன்பதாவது பாசுரம், எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இது நாற்பத்தி ஒன்பதாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்விழியால் மந்திரங்குள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான பேர். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை கரிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். கணம் செய் மாமதில் கண்ணபுரத்தவனோடு கனவினில் அவன் தந்த மனம் செய் இன்பம் வந்து உள்புக வெள்கி என் வளைநெக இருந்தேனை சினம் செய் மால்விடை சிறுமணி ஓசையன் சிந்தையை சிந்துவிக்கும் அனந்தல் அன்றனின் அறிகுரல் பாவியே ஆவியை அடுகின்றதே. மிகவும் கனமானதாக திண்ணியதாக செய்யப்பட்ட பெரிய மதில்களை உடைய திருக்கண்ணபுரத்தில் எழுதியிருக்கக்கூடிய பெருமாள், அந்த பெருமாளோடு நான் கூடியிருப்பதாக கனவிலே ஒரு மானசீகமான ஒரு திருப்தி இருந்தது. அதனாலே அந்த மானசீகமாக கனவிலே அதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொழுதே என் கைவளையர்கள் கழலும்படி இருக்கிறது. திடீரென கோபத்தோடு வரக்கூடிய பெரிய காளை மாட்டினுடைய கழுத்திலே தொங்கக்கூடிய மணி ஓசை கேட்கிறது. அந்த மணி ஓசையின் காரணமாக நான் கண் விழித்து பார்த்தால் என் நெஞ்சம் சிதலமாகின்றது. உறக்கம் கிறக்கின்ற அன்னப்பறவையினுடைய தழுதழுத்த பேச்சானது பாவியான என்னுடைய உயிரை இம்சிக்கின்றது. அந்த அன்னப்பறவை கூட தூங்குகிறதே, என்னால் தூங்க முடியவில்லையே. கனவிலே நல்ல உறக்கமே இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த எனக்கு கனவிலே அவனோடு சம்போகம் செய்வது போல ஒரு கனவு வர அதை நான் ரசித்துக் கொண்டிருக்க மாலை வேளை வந்துவிட வந்துவிட்டதை குறிக்கக்கூடிய மாடுகளெல்லாம் வெளியிலிருந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த மாடுகளெல்லாம் தங்கள் கழுத்தில் இருக்கிற மணியை ஒலித்து கொண்டே ஓடி வர கண்முழித்து பார்த்து நான் உறக்கம் கெட்டு போய் உடல் மெலிந்து போனேனே என்று குறிக்கிறார். எட்டு ஒன்பது எட்டு பாசுரமாக எனக்கு யாரும் இல்லையே யாரும் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருந்ததை பார்த்த பரகால நாயகியை பெருமான் அருள் புரிவது போல மானசீகமான ஒரு அனுபவத்தை தந்து இன்பமும் விளைவிக்க இருக்க, தரித்திரன் ஒருவனுக்கு பெருஞ்செல்வம் கிடைப்பது போல கனவு கண்டு கண் விழித்த உடனேயே அவன் துக்கம் ஒன்றுமில்லாதது கண்டு துக்கப்படுவது போல மின்னில விட இப்ப வருத்தம் அதிகமாகிவிட்டது பரகால நாயகி. வராத போது இருந்த துக்கத்தை காட்டிலும் வந்துவிட்டு போய்விட்ட மாதிரியான ஒரு துக்கம் என்பது பெரிய துக்கத்தை தருகிறது. எனவே எனக்கு என்ன இப்படி ஒரு நிலைமை என்று வருந்துகிறாள். வெள்கி என்கிற அந்த வார்த்தை, வெள்கி என்பதற்கு வெள்கி என்றும் எல்கி என்றும் இரு பாடபேதங்கள் இருப்பதாக ஆச்சாரியர்கள் சொல்கிறார்கள். வெள்கி என்றால் வெட்கப்பட்டு என்று பொருள், எல்கி என்ற சொல்லுக்கு ஈடுபட்டு என்பது ஒரு பொருள். முன்னதிரை காட்டிலும் ஈடுபட்டு என்பதுதான் இங்கே பொருத்தமாக இருந்தாலும் இரண்டு பொருளும் ஒரே அனுபவத்தை கொடுப்பதனாலே தூக்கத்திலே கனவிலே இன்பமாக கனவு கண்டுவிட்டு திடீரென்று முழிப்பு வந்ததனால் அந்த பிரிவின் துயர் தாங்காமல் தலைவியானவள் புலம்புகிறாள் பரகால நாயகி என்பதான ஒன்பதாவது பாசுரம், எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பாசுரம் மீண்டும் ஒரு முறை சேவிப்போம். கணம் செய் மாமதில் கண்ணபுரத்தவனோடு கனவினில் அவன் தந்த மனம் செய் இன்பம் வந்து உள்புக வெள்கி என் வளைநகை இருந்தேனை சினம் செய் மால்விடை சிறுமணி ஓசையன் சிந்தையை சிந்துவிக்கும் அனந்தல் அன்றிலின் அறிகுரல் பாவியேன் ஆவியை அடுகின்றதே. காயேன வாச்சா மனசேந்திரி வா அபியார்த்தனாவா பிரதே சுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மி சீமன் நாராயணாயின் சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய வந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய்க்குண்டா ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவலுவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.